ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு மகேந்திரா ஸ்ரீ மோட்டார்ஸ் நடத்தும் கார் லான்ச் விழாக்கு நம்மளை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அந்த வகையில் நாங்கள் எங்கள் ஃப்ரெண்ட்ஸோட போயிருக்கும்போது இந்த ஹோட்டல் எங்கே இருக்குன்னா ஓசூரில் உள்ள ஃபார்ச்சூன் ஹோட்டலில் தாங்க நடத்திருந்தாங்க கார் லான்ச்சு. இந்த கார் லான்ச் போது சில கஸ்டமர் என்ன ஃபீட்பேக் கொடுத்தாங்க தெரியுமா? வாங்க இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். வண்டியை பார்க்கலாங்க. ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா டோட்டல் டீமே ஹார்ட் ஒர்க் பண்ணியிருந்தாங்க. கார் பார்க்கிங் டிஸ்பிளே போடணுன்றதுக்காக டைம் இல்லை. அந்த டைமில் டோட்டல் டீமே எல்லாருமே ஒர்க் பண்ணி கவர் க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. எங்களுக்கு வீடியோ எடுக்க எங்களால் முடியலைங்க. பட் இருந்தாலும் ஃபைனல் நம்ம வீடியோ எடுத்துக்கலாம்னு சொல்லி உள்ள என்ட்ரன்ஸ் மீட்டிங் ஹாலில் போய் பார்க்கும்போது கஸ்டமர்ஸ் யாருமே இல்லை. என்ன ஆச்சரியமாக போயிடுச்சுங்க. ரொம்பவே கஷ்டமாக போயிடுச்சு. யாருமே இன்வைட் பண்ணலையா இல்லை வரலையான்ற ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது திடீர்னு என்ட்ராகி பார்த்தா உள்ள மீட்டிங் எல்லாமே டிஸ்கஸ் நடந்திருந்தாங்க. பட் நாம தான் டிலே ஆகிட்டோமா ஒரே ஃபீலிங். பட் அவங்களோட மக்கள் பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்போடு இருந்தாங்க நம்ம மகேந்திரா be6 இந்த வண்டி லான்ச்சு.
அது மட்டும் இல்லைங்க, நம்ம விஐபிகளுக்கு மேடைக்கு அழைத்து கௌரவித்து பாராட்டு தெரிவிச்சிருந்தாரு. இது பார்க்குறதுக்கு எங்களுக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருந்ததுங்க.
அந்த வகையில் நம்ம கார் ஓப்பனிங் நடக்குமா என்ற கேள்விக்குறியில் நாங்கள் திருப்பி அகைன் வீடியோ எடுக்கலான்னு போகும்போது அங்கே இருந்த என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் என்ன சொன்னாங்க, எங்களெல்லாம் வீடியோ எடுக்க மாட்டீங்களா, காரை மட்டும் தான் எடுப்பீங்களான்னு சொல்லும்போது நாங்கள் என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்களையும் ஒரு வீடியோ மெமரியாக எடுத்துக்கணுங்க. அது மட்டும் இல்லை, அங்கே என்னோடய தம்பி கேமராவோட இருந்தார். கார் ஓப்பனிங்க்கு லான்ச்சுக்கு ரெடி ஆகிட்டாங்க. வாங்க லான்ச்சிங்கை பார்க்கலாம். அங்கே கார் லான்ச்சின் போது ஒரு மேடம் கார் எப்படி இருக்குன்னு கேட்டாங்க. நாங்கள் என்ன பண்ணோம், ரெட் கலராக இருக்குன்னு சொன்னோம். அந்த மேடம் கோச்சிக்கினாங்க. பட் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த லான்ச்சின் போது வீடியோ எடுக்கலாம்னு சொல்லி அங்கே எங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் போட்டாங்க. பட் எங்களால் வண்டியை வந்து ஃபுல்லாக கவரேஜ் பண்ண முடியலைங்க. அதே சமயம் எங்கள் ஃப்ரெண்டோட ஒரு வீடியோ எடுத்துக்கணும், மெமரியில் இருக்கணும் அப்படின்றதுக்காக நெக்ஸ்ட் அகெயின் வந்து அங்கே இருக்கும்போது காரை நாங்கள் வீடியோ எடுத்தோம். அந்த சமயம் ஒரு கஸ்டமரை என்ன ஃபீட்பேக் கொடுத்தாரு இந்த கஸ்டமர்ன்றதை வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
எங்கள் ஷோரூம் வந்து இங்கே வந்து கார் லான்ச்சுக்காக வந்திருக்கு. உங்களோட ஃபீட்பேக்கை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க sir.
Hi, myself Manjunath. I was been very excited for this opportunity. I have been booked. I mean, I paid an initial token sign of booking this vehicle.
I have been seeing this vehicle till now on the medias, whereas now it's very thrilling to see them in live and also experiencing the features in direct. So thanks for this opportunity, and we like this car very much, and we also booked right now.
இந்த கஸ்டமர் ஆன் the ஸ்பாட்டில் புக்கிங் செய்து ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. அது இல்லாத டீமோட ஒரு டிஸ்கஷனும் நடந்தது.
ஆகணும்னா ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் ஆகணும். எப்போக்கும் என்ன விஷயம், one from our team, sales team,
இங்கே நடந்த கார் லான்ச்சை பற்றி ரொம்ப பெருமையாக நம்ம CEO sir தெரிவிச்சிருக்காங்க.
our Ravi is there, most of people not only ஒரு சர்வீஸ் பண்றதில்ல, ஒரு சந்தோஷமான கஸ்டமர் வெளியே போனா 100 சந்தோஷமான கஸ்டமர் உள்ள கொண்டு வருவான் அவன்.
அந்த வகையில் எங்களுக்கும் ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருந்தது.
Okay, thanks lot.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், கார் லான்ச்சில் கலந்துக்க முடியலன்னு கவலையாக இருக்கீங்களா? கவலையை விடுங்க, உங்களில் ஒருவனாக நான் கலந்துருக்கேன். இந்த வண்டியை பற்றி ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்டில் தெரிவிங்க. உங்களோட கருத்துக்கள் எதாக இருந்தாலும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வண்டியை பற்றி மேலும் டீட்டெயில் கீழே இருக்கிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். பாய்.